Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு instant chutney recipe பார்க்கலாங்க. இட்லி தோசை கூட சாப்பிட்ற அட்டகாசமாக இருக்கும், வாரம் ஆனாலும் கெடாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
பச்சை vengaya chutney செய்யறதுக்காக நான் எனக்கு சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு உரித்து எடுத்து வச்சுருக்கீங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த chutney சின்ன வெங்காயம் மட்டும் இல்லைங்க, பெரிய வெங்காயத்திலும் செய்யலாம். சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி, ரெண்டும் கலந்தும் செய்யலாங்க. இப்போ நான் எடுத்திருக்க சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வெறும் சின்ன வெங்காயத்தில் மட்டும்தான் செய்ய போகிறேன். இந்த சின்ன வெங்காயத்து கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. அது கூடவே காரத்துக்காக ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் தூக்கத்தில் இருந்தால் அந்த chutney நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தோட காரத்தை பொறுத்து நீங்கள் வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட லாஸ்ட்டாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் உப்பு, புளிப்பு, காரம், இனிப்பு இது எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது அந்த chutney ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு மூடி போட்டு நல்லா கொரகொரப்பாக, ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக இந்த சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்புக்காக ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கலாங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் இந்த chutney தேங்காய் எண்ணெயிலும் தாளிக்கலாம். மோஸ்ட்லி இந்த சட்னிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் தாளிப்பு தான் சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு நல்லெண்ணெயில் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சம் கடுகும் 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு 10 கருவேப்பிலை, கருவேப்பிலையிலே நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு மொறு மொறுன்னு ஆனால் அந்த டேஸ்ட்டு சட்னிக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த சட்னியை அந்த தாளிப்பு கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது வந்து கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லைங்க. தாளிப்பு சேர்த்ததுமே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடணும். ஆக்சுவலாக அது பச்சை vengaya chutney அப்படின்றனால இது நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. அந்த சட்னியோட வெங்காயத்தோட அந்த ஃப்ளேவர் அந்த சட்னியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அந்த chutney நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை கொதிக்க வைக்க வேண்டாம். தாளிப்பு சேர்த்து உடனே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை இறக்கி வச்சிடலாங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கோவை ஸ்பெஷல் சின்ன vengaya chutney ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த chutney ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.